ஹலோங்க. இன்றைக்கி நம்ம கற்பூரவள்ளி இலையில ஒரு சட்னி தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்து இந்த கற்பூரவள்ளி இலை வாங்கிட்டு போயிருந்தாங்க. அவங்க சொன்ன ரெசிபி தான் இது. ஜென்ரலாக கற்பூரவள்ளி இலை வந்து நான் ப்ளெயினாக சாப்பிட்ருக்கேன், இல்லைன்னா அந்த பக்கோடா மாதிரி பண்ணுவாங்க. பட் இதுதான் ஃபஸ்ட்டு டைம் ஒரு சட்னி மாதிரி பண்ணுறது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி கடலைப்பருப்பு உளுந்து போட்டு பொரிஞ்சிடணும். அது பொரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் பச்சை மிளகா கூட வந்து கற்பூரவள்ளி இலையும் கொத்தமல்லியும் நல்லா வாஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து புதினா சட்னி பண்ணுற ஸ்டைலே கொஞ்சம் புளியும் ஆட் பண்ணேன். பட் ஆனால் ரொம்ப புளிப்பாக தோணுச்சு. இந்த கற்பூரவள்ளி இலையிலேயே கொஞ்சம் புளிப்பு இருக்கிறனால புளி பேசாமல் அவாய்ட் பண்ணாலே பெட்டர்னு தோணுச்சு. கூட கொஞ்சம் தேங்காய் போட்டு உப்பு போட்டு மிக்சியில் அடிச்சிருங்க, அவ்வளோதான். இது வந்து சூடான சாப்பாடுக்கு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ரொம்ப டிஃப்ரென்ஸ் எல்லாம் தெரியல, கொஞ்சம் கிட்டத்தட்ட அந்த கொத்தமல்லி புதினா சட்னி டேஸ்ட்டு தான் இருந்தது. ஸோ இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.